ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த காணொளியில சூரியன் புதனுடைய சேர்க்கை இல்லறத்தை இனிமையாக்காது, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை கொடுக்கும், குழந்தை வாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதில் சுத்தமாக உண்மையே இல்லை. சூரியன் புதன் சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுமே முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லலாம். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் புதன், அதுக்கு அடுத்தால் இருக்கக்கூடியது கிரகம். ஆனால் சூரியனை சேர்ந்தே தான் அது பயணமாகும். சுக்கிர பகவான் மட்டும் சிலருடைய ஜாதகத்தில் கொஞ்சம் தள்ளி அடுத்த கட்டத்தில் இருக்கும், ராசி கட்டத்தில். ஆனால் சூரியனும் புதனும் பெரும்பாலான ஜாதகத்தில் சேர்ந்தே ஒன்றாகவே பயணப்படக்கூடிய மிக அற்புதமான நல்ல சேர்க்கை என்று சொல்லலாம். பொதுவாக சூரியன் தலைமை பண்பு, தலைமை அப்பா, குடும்பத்தில் நிர்வாகம் பண்ணக்கூடிய இல்லை ஒரு ஆபீஸை நிர்வாகம் பண்ணக்கூடிய மிக உயர்ந்த உன்னத தலைமை பண்பு உடையவர் சூரியன் வலுப்பெற்றார். புதன் கல்வி, திறமை, அறிவு, ஞானம், இதெல்லாம் அறிவு கல்வியை வைத்து உயர்ந்த படிப்பை வைத்து ஒரு நல்ல பதவி பட்டம், அது மூலம் பொருளாதாரத்தை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஆள் இந்த புதன். அப்போ இந்த இரண்டு கிரகமே சேர்க்கையினால நிபுணத்துவம், நிபுணர், ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதனுடைய சேர்க்கை அந்த ஜாதகரை அல்லது அந்த ஜாதகியை உயர்ந்த நிபுணத்துவமான ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் படிப்பு மூலம் கல்வி மூலம் அவர்களை உயர்ந்த பட்டயம், படிப்பு உயர்ந்த பதவிக்கு உருவாக்கி அது மூலம் சிறந்த பொருளாதார வல்லுநராக உருவாக்கக்கூடியவர் சூரியனும் புதனுடைய சேர்க்கை. சூரியன் புதன்கிறது மிக அருமையான நட்பு கிரகம். சூரியனுக்கு சுக்கிரன் தான் பகை கிரகம். சுக்கிரன் சேர்ந்தால் அதோடைய பலன்கள் மாறுபடும். சூரியன் புதனுடைய சேர்க்கை மட்டும்தான் நம்ம அந்த காணொலியில பார்க்கிறோம். சமக்கிரகங்க. சூரியனுக்கு புதனை பிடிக்கும், புதனுக்கு சூரியனை பிடிக்கும். இரண்டுமே ஒன்றாக சேர்ந்து பயணப்படக்கூடிய மிக அருமையான நல்ல சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். இதனால கல்யாணமாகாது. கல்யாணமானால் கணவன் மனைவிக்குள்ள இல்லறத்தில் பிரச்சனை வரும். அது மூலம் கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, குழந்தை பிறப்பே இல்லை என்று உண்மையாகவே இந்த சேர்க்கையினால் இந்த விஷயமே நடக்காது.
அருமையான சேர்க்கை, நல்ல ஆளுமை திறமை, படிப்பு மூலம் கல்வி, உயர்ந்த படிப்பு, அது மூலம் பொருளாதாரம், சிறந்த பொருளாதாரம், நிபுணத்துவம், ஆராய்ச்சி கல்வியெல்லாம் படிக்கணும் அப்படின்னா சூரியன் புதனுடைய சேர்க்கை இருந்தால் தான் பிஹெச்டிலாம் முடிக்க முடியும். அந்த உயர்ந்த கல்விக்கெல்லாம் இரண்டு கிரகத்துடைய சேர்க்கை கண்டிப்பாக இருக்கணும். இதனால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ JOTHIDAத்தில் நிறைய விதிவிலக்குகள் உண்டு. JOTHIDAM என்பது 12 ராசிகளும் 9 நவக்கிரகங்களை வைத்து மட்டும் நம்ம சொல்லக்கூடாது. 2 கிரகங்களுடைய சேர்க்கை, சூரிய புதனுடைய சேர்க்கை மட்டும் வைத்து குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் நடக்கும், இவருக்கு இந்த பலங்கள் நடக்கும் என்பதை சொல்லவே கூடாது. பொத்தாம் பொதுவாக பேசுறது JOTHIDAத்தில் இல்லை. எல்லா கிரகத்துடைய சேர்க்கை, லக்னாதிபதி வலு, அந்த திசை என்ன நடக்கிற பொறுத்து மட்டும்தான் இந்த பலங்கள் கொஞ்சம் மாறுபடும். ஒருவேளை திருமண பிரச்சனை வருகிறது, இல்லை இல்லற பிரச்சனை வருகிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவினை வருகிறது என்றால் இந்த சேர்க்கையில் புதன் 7ஆம் பாகமாக வரும் பட்சத்தில் தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் புதன் பகவான் 7ஆம் பாகமாக வருவார். 7ஆம் இடத்து அதிபதியாக வருவார். களத்திர காரகன் என்று சொல்லலாம். அது ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கோ அந்த 7ஆம் பாவங்கிறது புதன் பகவானாக வருவார். அப்போ தனுசு லக்கணத்திலும் மீன லக்கணத்திலும் பிறந்தவர்களுக்கு இந்த சேர்க்கை இருந்து அந்த சேர்க்கை 5 டிகிரிக்குள் புதன் பகவான் சூரியனோட 5 டிகிரிக்குள் நெருங்கி, 5ஓ 4ஓ 3ஓ 2ஓ 1 டிகிரிக்குள் ரொம்ப நெருங்கி புதன் பகவான் முழுமையாக அஸ்தங்கம் தோஷத்தை அடைந்தால் மட்டும்தான், அப்பவும் சூரிய திசையோ புதன் திசையோ வந்தால் மட்டும்தான் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளோ, கணவன் மனைவிக்குள்ள இல்லறத்தில் ஒரு பிரச்சனை வர்றது, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, குடும்பத்தில் விரிசலை உண்டு பண்ணக்கூடியது, இது எல்லாமே அப்போ மட்டும்தான் நடக்கும். இந்த சேர்க்கை மட்டும் இருந்தால் மட்டும் இந்த குடும்பத்தில் விரிசல் நடக்காது, விரிசல் நடக்கும் என்பதை உண்மையிலே கிடையாது. சூரியன் புதனுடைய சேர்க்கை அருமையான சேர்க்கை, நல்ல சேர்க்கை என்று தான் JOTHIDAத்தில் சொல்லுது. உண்மையும் அதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை புதன் பகவான் சூரியன் நெருங்கி அஸ்தங்கமாகி அதுவும் உங்கள் லக்கணத்துக்கு தனுசு லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு 7ஆம் பாகமாக வந்தால் மட்டும், புதன் திசை நடக்கும் காலத்தில் மட்டும், கோச்சாரத்தில் அட்டமச்சனியோ ஜென்மச்சனி நடக்கும் காலத்தில் மட்டும் இந்த குடும்ப பிரச்சனை ஓரளவு தலை தூக்கும். மற்றபடி இவர்களுக்கு தனுசு லக்கணமும் இல்லை, நாம் மீன லக்கணமும் இல்லை, சூரியன் புதனுடைய சேர்க்கை இருந்தது என்றால் அது அஸ்தங்க தோஷத்தை அடைந்தாலும் அதிலே அவங்கள் பெரிய படிப்பாளி, பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய நிபுணத்துவம், எந்த வேலைகள் கொடுத்தாலும் அதில் திறன்பட செய்து நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு தலைமை பண்பு. IAS IPS ஆஃபீஸர்லாம் இந்த சேர்க்கை தாங்க நிறைய பேரை உருவாக்கி இருக்குது. அதனால் சூரியன் புதன் சேர்க்கை எந்த லக்கணம் எந்த பாவம் பொறுத்து மட்டும்தான் அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக மாறும். பெரும்பாலான ஜாதகத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கை ஒன்றாகவே தான் இருக்கும். ஆனால் நிறைய பேருடைய ஜாதகத்தில் இது ஒன்றாவே தான் சுற்றும். அதனால் நிறைய பேர் படிப்பு இல்லை, நிறைய குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்க, குழந்தை பாக்கியமே இல்லை என்பதை பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் கண்டிப்பாக இதை நம்ப வேண்டாம். சூரியன் புதன் சேர்க்கை அருமையான நிபுணத்துவம் அடைந்த நல்ல சேர்க்கை. அந்த ஜாதகரை திறன்பட அமைத்து கல்வி மூலம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வலிமையை இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. ஆனால் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய நாராயணா, நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி மற்றற்ற தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் பணத்தை இழக்கும் ஜாதக அமைப்பு. திடீர்னு நினச்சேன், ஒரு நிறைய வீடை இழந்துட்டேன், எனக்கு நிறைய சொத்துக்களை இழந்துட்டேன், நிறைய கடனாயிட்டு, அதனால் நான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படின்னு எதிர்பார்க்காத திருப்பங்களையும் பணம் மூலம் பணம் எதிர்பார்க்காத திருப்பங்களையும் பணம் மூலம் இழப்புகளை சந்திக்கக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குங்க பார்த்தீங்கன்னா, 8ஆம் அதிபதி தான் கொடுப்பார்.
8 12க்கும் உடையவர். லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி அட்டமாதிபதியும் வருவார். 12ஆம் அதிபதி விரயஸ்தானாதிபதியும் வருவார். விரயம், படுக்கை சுகம், வெளிநாட்டு உத்தியோகம், கடல் கடந்து போகிறது, விரயங்களை ஆவறது, அது சுப விரயமா அசுப விரயமா இருக்கிறது அந்த 12ஆம் இடத்து அதிபதி தான் சொல்லுவார். லக்கணத்துக்கு 8 குடையவர், ஆயிலை நிர்ணயிக்கக்கூடியவர், வம்பு வழக்கை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர், திடீர்னு பங்குச்சந்தை லாபத்தை கொடுக்கக்கூடியவர், யாருடைய பணமாவது நம்ம பையில வந்து சேரக்கூடியது, திடீர்னு புதையல் ரகசியத்தை புதையல் கிடைக்கக்கூடிய, இதெல்லாம் 8ஆம் அதிபதி வலுத்திருந்தால் இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த 8ஆம் அதிபதி பலம் இழந்து சனி செவ்வாயுடைய பார்வை இருந்து ராகுவுடைய சேர்க்கை, கேது வந்து முழுமையான ஓரளவு பெரிய பாவக்கிரகங்கள் என்று சொல்ல முடியாது. ராகு தான் முழுமையான பாவக்கிரகம். ராகுவுடைய நெருங்கிய பாகையில் இருந்து 8ஆம் அதிபதி லக்னாதிபதி பலம் குறைந்து கோச்சாரத்திலும் மோசமான திசை நடக்கும் காலத்தில், கோச்சாரத்தில் மோசமான கிரகங்கள் வரும் காலத்தில் இந்த 8ஆம் அதிபதி தரும் துன்பங்கள் தாங்க முடியாமல் இருக்கும். இந்த 8ஆம் அதிபதி தான் நிறைய கடத்தை கொடுப்பார். கடன் மூலம் வழக்குகள் வரும், கடன் மூலம் பிரச்சனைகள் வரும். கடனை அடைக்கக்கூடியதுக்கு நாம் சம்பாத்தியம் பண்ணி வைக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் இழக்க வேண்டிய வரும். அப்போ அது மூலம் மன வேதனைகள் வரும். ஐயா, நான் சம்பாத்தியம் பண்ண சொத்து புறம் இழந்துட்டேன், இதை எப்படி மீட்க முடியும், இவ்வளோ பெரிய கடனாயிட்டம் தான் தற்கொலைக்கு தூண்டக்கூடியவர் 8ஆம் அதிபதி. அதை தூண்ட கூடியவர் ராகு. தற்கொலை பண்ணக்கூடிய எண்ணத்தையும் தற்கொலை பண்ணி ஒரு சாவை நோக்கி போகக்கூடியவருக்கெல்லாம் பாருங்க ராகுடைய தொடர்பு இருக்கும். ராகு திசை நடக்கும் காலத்திலோ இல்லை ராகு 8ஆம் இடத்திலிருந்து 8ஆம் அதிபதியை சேர்ந்து திசை நடக்கும் காலத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் ராகு பிரமாதமாக செய்வார். ராகு தான் மனநிலையை மாற்றுவார். அப்போ 8ஆம் அதிபதி பலம் அதிகமாக இருக்க வேண்டும். 8ஆம் அதிபதி சுபத்தன்மை வாய்ந்திருக்க வேண்டும். குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருந்து லக்னாதிபதியும் பலம் பெற்று இருந்தால் 8ஆம் அதிபதி அருமையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பார். எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அடைத்து வெளிவரக்கூடிய பொருளாதார நுணுக்கங்களை கொடுத்து அந்த வாய்ப்புகளை கொடுத்து அந்த ஜாதகத்தை முன்னே தூக்கி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை 8ஆம் அதிபதியும் கொடுப்பார். நிறைய தேவையில்லாத சம்பவங்கள், அவமானங்கள், பணம் இழப்பு, இந்த இழந்த பணத்தை மீட்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதியும் 8ஆம் அதிபதி தான். 12 குடையவர், லக்கணத்துக்கு 12 கூடியவர் விரையாதிபதி. இந்த விரையாதிபதியும் அசுபத்தன்மை வாய்ந்து சுபத்தன்மை இல்லாமல் இருந்தார்னு வச்சுக்கிடுங்க, விரயங்களை உண்டு பண்ணுவார். போட்ட முதலீடுகள் திரும்பி வராது, வேணுக்குன்னு பண்ணுவாங்க. அதாவது இது இந்த முதலீடு போட்டால் இதில் பணம் திரும்பி வராது என்று நினைத்து சும்மா நம்ம ஒரு மனசு என்ன போக்கு போனாலும் பரவாயில்ல, பணத்தை போட எப்படியா எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி போடுவாங்க. அந்த பணம் முழுமையாக வராது. இவருக்கு கடன் கொடுத்தால் இந்த பணம் திருப்பியே வராதுன்னு ஒரு ஆள் வந்து சொல்லுவாங்க, அவனுக்கு பணம் கொடுக்காதீங்க, அந்த பணத்தை திருப்பி தர மாட்டாருன்னு சொன்னீங்கன்னா இவர் வேணுக்குன்னு போய் கொடுப்பார். பரவாயில்ல நான் வாங்கிக்கிடுவேன், உங்களுக்கு என்ன, அவருக்கும் எனக்குள்ள தொடர்பு அப்படின்ட்டு அந்த விரையாதிபதி தான் அந்த விரயத்தை பண்ணுவார். ஏன்னா விரையாதிபதி 12 குடைவார். அசுபத்தன்மை வாய்ந்து கெட்டு போனார் அப்படின்னா பணத்தை விரயம் பண்ணணும்ல, விரயம் பண்ணாதான் 8ஆம் அதிபதி அங்கே உள்ளே வருவார். ஏன்னா அவமானத்தை கொடுக்கணும். அப்போ பணம் ஒரு பக்கம் விரயமாயிரும், கடன் வாங்கி கொடுத்துருப்பார், இந்த பணம் திருப்பி வராது, கடன் கொடுத்தவன் நெருக்குவான், அவமான பிரச்சனைகள், தற்கொலை, வீடு விற்கிறது, சொத்தை விற்கிறது, ஒரே பிரச்சனைகளாக இருக்கும். இதுதான் 8 12 குடையவர் சுபத்தன்மை இல்லாமல் பாவத்தன்மை இருந்து கோச்சாரத்திலும் கெடுபலங்கள் தரக்கூடிய கிரக பயிற்சி இருந்தால் அவர்கள் எல்லாத்தையும் மானம், பணம், வீடு, சொத்து, உறவினர்களை இழக்கக்கூடிய வாய்ப்புகளை 8 12 அழகாக செய்வார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.